திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உலக பிரசித்தி பெற்ற கேட்டை நட்சத்திர பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் மூன்றாம் ஆடி வெள்ளி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அங்காளம்மனுக்கு அபிஷேகம், அலங்கார மகா தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டு அன்னதானம், உச்சிகால பூஜை நடைபெற்ற நிலையில் மாலை 5 மணிக்கு மேல் பல்லடம் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கு பூஜையில் 108 மந்திரங்கள் கூறி குடும்பம் நலம் பெற கூட்டு பிரார்த்தனை செய்தனர்.
முதல் தாழ்வாரத்தில் ஜம்போத்வீபத்தில் பாரத வருஷத்தில் பரதகண்டத்தில் மகாமேரு என்கின்ற இமயமலையின் தென்பாகம் அமைந்துள்ள பல்லடம் எனும் இந்த திவ்ய கஷேத்திரத்தில் எழுந்தருள் புரிந்து பக்தர்களின் வருவோரின் வறுமை நீக்கி, துதிப்போரின் துன்பம் நீக்கி, நமக்கெல்லாம் அன்னையாக விளங்கக்கூடிய ஆதிபராசக்தியின் சொரூபமான அருள் ஸ்ரீ அங்காளம்மன் சன்னதியில் ஆடி வெள்ளி வைபவத்தை முன்னிட்டு திருவிளக்கு வழிபாட்டினை செய்கின்றோம்.